vijay அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, அவர் தனியாக களத்தில் நின்னா ஜெயிக்க முடியாதுங்கிறத இந்த மாதிரி உதாரணங்களோட சொல்கிறாரு. அதே மாதிரி அவர் சொன்னது ஒரு வகையில் சரிதான். ஆக்சுவலாக இந்த நடிகர்கள், அதுவும் பெரிய நடிகர்கள், இன்னொருத்தர் சொல்கிறத டக்குன்னு ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்னென்னா எல்லாரையுமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தே பழகுனவங்க, அவங்க ஒருத்தர் சொல்லி கேட்க மாட்டாங்கங்கிறதும் கிட்டத்தட்ட உண்மைதான். பட் விஜயை பொறுத்தளவுக்கு அவர் வந்து உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து இந்த அரசியல் செய்தியாளர்கள் நிறைய பேரை நீங்கள் பார்க்குறீங்க. அவரும் வந்து தொடர்ந்து இங்கே நமக்கு என்ன செல்வாக்கு இருக்குது, கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, பின்னாடி எப்படி இருந்துச்சு, நாம் அந்த அரசியலை எப்படி நகர்த்திட்டு போகணுங்கிறதெல்லாம் ஆலோசனை பண்ணுறாரு. சும்மா வந்து ஏதோ எடுத்தோம் கௌத்தம்லாம் அவர் வந்து உட்கார்ந்து இல்லை, அவர் நிறையா கவனிக்கிறாரு. இந்த விமர்சனங்களையும் அவர் கேட்டுக்கிட்டே இருக்கார். ஒவ்வொருத்தர் பேசுகிற விமர்சனங்கள் அவர் வெளியில் வரமாட்டேங்கிறாருங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காரு. அதனால் இப்போ பாரதி கண்ணன் சொன்னதை ஒரு காதுக்கு போச்சான்னு நமக்கு தெரியாது. பட் நிறைய பேர் இது மாதிரி சொல்கிறாங்க, இங்கே கூட்டணி வைங்க, அவரை உள்ளே கொண்டு வாங்க, இவரை உள்ளே கொண்டு வாங்க, அது உங்களுக்கு பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே பலவீனமாகறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நாஞ்சில் சம்பத்தெல்லாம் போகிறாரு, இவர் அங்கே போய் எதிர்பார்த்தது நடக்கலைன்னு வைங்களேன், திரும்பி வந்து என்ன பண்ணுவார், வண்ட வண்டியே திட்டுவார் எல்லா இடத்துலையும் உட்காந்து. இதுதான் எல்லா இடத்துலையும் நடக்கும். இப்போ ஐயநாதன் உள்ளே போனார், அவர் ஒரு எதிர்பார்ப்போடு போனார். இவர் வெளியில் வந்து என்ன பண்ணுறாரு, அவருக்கு எந்த கெப்பாசிட்டியும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஒருத்தர் உள்ளே சேர்க்கறதுக்கே பயப்படுற அளவுக்கு சூழலை இவங்களே கிரியேட் பண்ணி விட்டுறாங்க. அப்போ பல்வேறு கட்சிகள்லேருந்து வர்றவங்கள முதல்ல சேர்த்து கட்சி பணி ஆற்றுங்கன்னு சொல்கிறதுக்கும் ஒரு பக்கம் பயம் இருக்குது. இன்னொரு பக்கம் ஒரு கட்சியை நம்பி கூட்டணியும் வைக்க முடியாது. ஏன்னா அவர் தலைமையில் வர்றது தான் கூட்டணின்னா ஒரு இறுதியாக உறுதியாக நிற்கிறாரு. அப்போ பெரிய கட்சிகள் வருவதில் பல சிரமங்கள் இருக்குது. அப்போ இந்த தேர்தல் நகர நகர அவருக்கான செல்வாக்குகள் எப்படி இருக்குது, ஏன்னா அடுத்தடுத்து பொதுக்கூட்டங்கள், சின்ன சின்ன மாநாடுகள்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதெல்லாம் பண்ணும் பொழுது ஒருவேளை நமக்கு இன்னும் வந்து அந்த கூட்டம் கேதராகி நமக்கு அது ஓட்டாக மாறும்ல அவர் நம்பலாம். அது ஒருவேளை உறுதியாக தெரிஞ்சதுன்னா இப்போ இருக்கிற மாதிரியே தான் இருப்பார் vijay, மாறுவதற்கு வாய்ப்பு.